எல்லாருக்குமே காலேஜ் மேட்டு, ஸ்கூல் மேட்டு, ரூம் மேட்டுன்னு இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் எனக்கு இந்த கேக் ஆர்டர் கொடுத்தவங்க என்னோட ஹாஸ்பிட்டல் மேட். அது என்னடா புதுசாக இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. என்னோட பாப்பாவுக்காக நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்த அதே ஹாஸ்பிட்டலில் தான் இவங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்படி தான் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உருவாச்சு. இவங்க இருக்கிறது மேடவாக்கம். என்னோட வீட்டுக்கும் இவங்களோட வீட்டுக்கும் 15 கிலோமீட்டர்ஸ் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கும். மேடவாக்கம் சைடில் நிறைய கடை வந்து இருக்குது. பட் அங்கெல்லாம் விட்டுட்டு நம்ம கிட்ட வாங்குறாங்கன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் ஹோம்மேடாகவும் சாப்பிடணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான். கேக்கை சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க கொடுத்த ரிவ்யூவும் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து 40 துட்டி ஃப்ரூட்டி கப் கேக் தான் ஆர்டர் இருந்தது. இது என்னோட ரெகுலர் கஸ்டமர் தான் கொடுத்துருந்தாங்க. அவங்க ஒரு ஸ்கூல் வெக்கேஷனுக்கு போகும்போது அங்கே இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தாங்க. இந்த கப் கேக் ஆர்டர் பண்ண கஸ்டமரும் நம்ம கிட்ட நிறைய கேக்கு, ப்ரௌனி, முட்டை மிட்டாய் இப்படின்னு நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒன்றும் அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் கிடையாது. நம்மளோட டேஸ்ட் பிடிச்சதுனால தான் அகைன் அகைன் நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒரு 1.5 kg brownie ஆர்டரும்.